Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி பிளாஸ்டுக்கு அப்புறமா அந்த பிளாஸ்ட்ல சூசைட் பாம்பரா இருந்த உமருடைய ஒரு வீடியோ வந்து வெளிவருது என்ஐஏவோட இன்வெஸ்டிகேஷன்ல. அவர் பேசும்போது ஒரு ஒன்னு விஷயம் சொல்றாரு, இந்த தற்கொலை தாக்குதல் அப்படின்றத எல்லாருமே தப்பா வந்து யோசிக்கிறாங்க, முக்கியமாக இஸ்லாமியர்கள். இது வந்து ஒரு புனிதமான விஷயமா அதை வந்து அவரு பேசுறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உயிர் தியாகம் இது அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து அவர் மென்ஷன் பண்றார். ஆனா யாருமே வந்து மரணத்தை பார்த்து பயப்பட வேணாம், அது எப்ப வருமோ அது வந்துதான் ஆகும், இது வந்து ஒரு புனிதமான விஷயம் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்றாரு.
இல்ல, இந்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஒரு தற்கொலைப்படை தாக்குதல், அவர் அதுல இறந்தும் போயிருக்கிறாரு, இது எல்லாருக்குமே தெரியும்.
உம்
ஆனா என்ன மாதிரியான ஒரு ஆஹ் முதல்ல அவரோட சித்தாந்தத்துக்கு அப்புறம் வரும். ஆனா நம்ம ஊர்ல எப்படி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அவர் அவர் இறந்ததை வந்து யாருமே பேசல. அவர் க விடுதலை செய்யப்பட்டாருன்னா நம்ம சன் டிவில இருந்து எல்லாத்துலயும் நியூஸ் வந்தது.
ஆமா
அவர் இறந்ததே தெரியாம, என்ன நடந்ததுன்னே தெரியாம. அது போக இப்ப இவர்கிட்ட வருவோம். இவரு டாக்டர், சரிங்களா? அதே மாதிரி இவருடன் இருந்த பல டாக்டர்கள், இது வந்து இப்ப ஒயிட் காலர் கிரைம்னு சொல்லிட்டு அதுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அந்த என்னன்னா வெள்ளை ஆடைன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆனதுனால நமக்கு இது எப்படி நம்ம பாக்குறோம்.
ஆமா
அவரு அந்த வீடியோல பேசுனதை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தற்கொலை படையாக மாறுவது, மதத்திற்காக தன் உயிரை மாய்த்துக் கொள்வதை வந்து பெருமையா பேசியிருக்காரு. நமக்கு இஸ்லாமை பத்தி பெருசா சொல்ல முடியாட்டியும் இது வந்து அவங்க இதுல குளோரிஃபை பண்ணியிருக்கிறாங்கன்றதான் சொல்றாங்க. அதாவது மதத்திற்காக தன் உயிரை ஆஹ் தியாகம் செய்தால் அவர்களுக்காக மேலுலகத்தில் பல விஷயங்கள் காத்திருக்கிறது என்பது மாதிரியானதெல்லாம் அவங்களோட மதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் கேள்விப்பட்டு கொண்டேதான் இருக்கிறோம்.
தியாகம் செய்ய.
ஆனா இத படிக்காதவங்க சொன்னா கூட நம்ம ஒத்துக்க முடியும். ஆனா இவர் படித்த ஒரு டாக்டர், இவர் மட்டும் கிடையாது, சில வருடங்களுக்கு முன்பாக சில என்ஜினியர்ஸையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
அதுல பெங்களூர்ல இருந்தெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, பீகார்ல அரெஸ்ட் பண்ணாங்க, நிறைய இடங்கள்ல இருந்து என்ஜினியர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நன்கு மெத்த படித்த அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
இவங்களே வந்து இந்த மாதிரியான சித்தாந்தங்களுக்கு அடிமையாயிருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கு. எந்த மதத்துல வந்து உங்க உயிரை மாச்சுக்கோங்க எனக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்றது எனக்கு புரியவே இல்லை. இதை எப்படி இவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டார்கள்னு தெரியல. ஆனா ஒண்ணு நன்றா தெரியுது, இவங்க எல்லாம் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக இருக்கிறது. அப்ப கல்விக்கும் அறிவுக்கும் இங்க சம்பந்தமே இல்லாம இருக்கு. நீங்க நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கல்வி அறிவு சரியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நீங்க எப்படி இப்படி பேச முடியும்? சக மனிதனை கொன்றுவிட்டு நீங்கள் உங்க கடவுளுக்காக நீங்க எப்படி நல்லது செய்ய முடியும்? இல்ல உங்க கடவுளை எப்படி காப்பாற்ற முடியும்? அப்படி செய்த எந்த மதமுமே நிலைத்ததாக வரலாறே கிடையாது. தன் மதத்தை காப்பாற்றுவதற்காக சக மனிதர்களை கொல்வது என்பது எந்த மதத்திலும் சொல்லப்படவில்லை. அப்படி செய்த எந்த மதமும் இங்கே நிலையாக இருந்ததும் இல்லை.
அப்ப நம்ம இதுல ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும், அது படித்தவர்களோ படிக்காதவர்களோ மூளை சலவை செய்யப்படும் இவர்கள் எல்லாருமே ஆஹ் தன் சக மனிதர்களை கொல்வதிலிருந்து தேசத்திற்கு எதிராகவும் இவர்கள் எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். நமக்கு இறுதியாக என்னது, நம்ம உயிர் தான். அதை கூட கொடுக்கிற அளவுக்கு இவர்கள் தயார் தயார் செய்யப்படுகிறார்கள் என்பது வந்து நமக்கு மிகவும் கவலைக்கிடமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது முன்னாடி எல்லாம் சொல்லுவோம், ஆஹ் இந்த இஸ்லாம் தீவிரவாதம் என்றால் அதற்கு மதம் இல்லை, யாரு வேணாலும் ஆகும்.
ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க.
ஆனா இந்த விஷயத்திலயும் வந்து ஒரு வேற்று மதத்தினர் கூட அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா ஒரு டாக்டர்?
அது பிரியங்கா சர்மா சொல்லிட்டு. ஆனா இதுல வந்து ஒரு உண்மையை எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக மறைத்து விடுகிறார்கள். குறிப்பாக நம்மளுடைய நடுநிலைய நான் இத தன்னை காமிச்சுக்கணும்னு விரும்புற நிறைய இந்துக்களும் சரி, இல்ல பத்திரிகையாளர்களும் எல்லாருமே அந்த பிரியங்கா சர்மா என்பவர் யார், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு இருக்கும் அதில் அகமது முகமது அப்படின்ற ஒருத்தருக்கு இவர் அவரும் இந்த பிரியங்கா சர்மாவும் ஒன்றாக ஒரே கல்லூரியில் படித்திருக்கிறார். அவர் ஆனந்த்நாக்ல ஒரு மெடிக்கல் காலேஜ்ல இப்ப ஆஹ் எம்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக படித்திருக்கிறார்கள் முன்னாடி யூஜில. அதனால வந்து அவங்க பேச்சுவார்த்தையா இருந்திருக்கிறாங்க. இவங்க போன் பண்ணியிருக்கிறாங்க, இந்த அரெஸ்டுக்கு முன்னாடி போன் பண்ணிருக்கும் போது இந்த தீவிரவாதியாக இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் நபரின் அந்த நம்பர்ல இருந்து யாருக்கெல்லாம் கால் போச்சோ அவங்க எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்படித்தான் பிரியங்கா சர்மாவை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அவங்க கேஸ் எதுவும் போடல, விசாரணையை செய்து விட்டு அனுப்பிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப நம்ம குறிப்பிட்ட ஒரு சமூகத்தோடு நமக்கு வந்து உறவு கொண்டாட வேண்டாமா? நம்ம எவ்வளவு பேர் நண்பர்களாக இருப்போமே, எவ்வளவு இஸ்லாமிய நண்பர்கள் நமக்கு இருக்கிறாங்களே, எல்லார்கிட்டயும் நம்ம வந்து அவங்க யாரு என்னன்னு பேக்ரவுண்ட் எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சா நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும்.
ஏன்னா பிரியங்கா சர்மாவுடைய அரெஸ்டுக்கு பிறகு வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட இல்ல அவங்கள இதுக்கு கூட்டிட்டு போகும்போது, ஆமா, அதுக்கு பிறகே அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை இல்ல ஒரு மதத்தை வந்து நீங்க வந்து இது பண்றீங்க, அதை ஏன் வந்து இஸ்லாமிய மதத்தினர் மட்டும் வந்து சொல்றீங்க, இப்ப பாத்தீங்களா ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்தவரும் வந்து விசாரணைக்காக கூப்பிட்டு வரப்பட்டார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்றாங்க.
அரஸ்டே கிடையாதுமா, அது அரஸ்ட்னே சொல்லாங்க, விசாரணைக்கு கூட்டு போனாங்க, அவ்வளவுதான். இறந்து போனவர் ஒரு தற்கொலை படை சேர்ந்த அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அதுல முப்பது பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாருமே இஸ்லாமியர் தான். இதுல வந்து விசாரணைக்கு கூட்டு போன ஒரு மூணு இஸ்லாமியர்களையும் விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து இவங்களோட தொடர்புல இருந்தவங்க தான். தொடர்பில் இருப்பதற்காகவே அவர்கள் குற்றம் செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி அந்த விடுதலை செய்யப்பட்ட மூணு டாக்டர்கள் இருக்காங்க. ஏன்னா விடுதலை செய்யணும்னு சொல்ல முடியாது, விசாரணைக்கு அழைத்து வெளியே விடப்பட்ட மூன்று டாக்டர்கள் இருக்காங்க. அவங்கள அல்ஃபலா யூனிவர்சிட்டியில அவங்களோட தொடர்புல இருந்தவங்க. அதே மாதிரிதான் பிரியங்கா சர்மாவும். அந்த மூணு இஸ்லாமியர்களாகட்டும், இந்த பிரியங்கா சர்மா என்னும் இந்து பெண்ணாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த இந்த அத்தில் அகமது முகமது அவர் பேரு, அவரோட தொடர்புல யாரெல்லாம் இருந்தாங்களோ, அப்ப நம்ம போன் தான் இப்ப காமிச்சு கொடுத்துடல, நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் அதை காமிக்கும். அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுல தொடர்பு இல்லைன்னு அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. இதுலயே அந்த விசாரணை நேர்மையாக நடந்து கொண்டிருப்பது என்பது நமக்கு தெரிகிறது. அதை நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, தீவிரவாதருக்கு துணை போனால் நாங்கள் விசாரிப்போம். ஆனா விசாரணையின் முடிவில் உங்க மேல சந்தேகம் இல்ல அப்படின்னா வெளியில விட்டுருவாங்க. இன்னொரு விஷயம் இருக்கு, முதல் கட்ட விசாரணை தான் நடந்திருக்கு, அதுல யாரும் வந்து தொடர்பு இல்லைன்னு தெரியுது. ஆனா அவங்க வெளியில விட்டதுனாலேயே வந்து அவங்க சும்மா ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. அவர்கள் சந்தேக வலயத்திற்குள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள்.
என்ஐஏ வந்து அதை கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க மேற்கொண்டு இவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கையில் இருக்கிறார்கள், என்ன பண்றாங்கன்றத கண்டிப்பாக பார்த்து, ஏன்னா இது வந்து சின்ன விஷயம் இல்ல. தீவிரவாதம், பதிமூணு பேர் பலியாகி இருக்கிறார்கள், நாட்டுக்கு எதிரான போர் இது அப்படின்னு திரு நம்ம பிரதமரே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல விசாரணைகள் பல கட்டங்களே நடக்கும். அப்ப முதல் கட்டத்துல நடந்து ஒன்று ரெண்டு பேரை விசாரணையில இப்ப சரி நீ போமா அப்படின்னு அனுப்பிச்சுட்டு அவங்க மேல வந்து எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால பல கட்ட விசாரணைக்கு அப்புறம் தான் இதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. இந்துக்கள் வந்து செய்ய மாட்டாங்களான்னா இந்துக்களுக்கு என்று ஒரு அமைப்பு இல்லை. இப்ப நம்ம ஜெய்ஷி முகமது அமைப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்றோம், இதை அவர்களோட ஒரு அமைப்பு தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இதுல ஒரு பெண் ஒருத்தி மாட்டி இருக்கிறாங்க, ஆஹ் பெண்களுக்கான அமைப்பையே ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கிறான்றாங்க.
ஷாஹின்.
அதற்கப்புறம் வந்து இவங்க இந்த ஆமணுக்கு விதையில இருந்து ஆஹ் விஷம் எடுத்திருக்கிறாங்க, அது ஒரு குரூப் பண்ணியிருக்கு. இப்படி ஒரு குழுவாக ஒரு ஒரு குரூப்பா சேர்ந்துகிட்டு இவங்க திட்டமிட்டு சில விஷயங்களை செய்யறாங்க இல்லையா? அது மாதிரி அந்த பிரியங்கா சர்மா செய்தாளா? அப்படி ஒரு குழு குழுவை சேர்ந்தவளா? அதுக்குள்ள ஹிந்து டெரர், சாஃப்ரான் டெரர், அந்த பெண் வந்து ஒரு பிராமண பெண்ணுன்னு சொல்லிட்டு அதை வேற வந்து எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் மோசமாக பேசுறாங்க. ஆனா அந்த பெண் அப்படி இல்ல, இந்த இஸ்லாமியர்களோட தொடர்புடையவளாக இருந்ததால்தான் அவன் மாட்டிக்கிட்டா. அப்ப போய் தேவையில்லாத தொடர்பு இது தேவை. அதான் நம்ம அதுவும் சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம வந்து இஸ்லாமியர்களோட நம்ம எப்படி நட்பு பாராட்டாம இருக்க முடியுமா? நம்முடைய சக மனிதர்கள், நம்ம சக இந்தியர்கள், அவங்களோட நட்போட தான் இருப்போம். அந்த நட்பை பேண வேண்டியதும் அந்த நட்பின் அந்த காப்பா அந்த நட்பை புனிதத்தை காப்பாற்ற வேண்டியதும் அந்த இஸ்லாமியர்களுக்கு தான் உண்டு. நான் நம்ம நல்லா பேசுறோன்றதுக்காக நம்மள யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? நிறைய இடங்கள்ல கேரளாவுல இப்ப என்ன நடந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா ஸ்டோரின்லாம் வந்தது, லவ் ஜிஹாத் எப்படி நடந்தது? நன்றாக பழகி கொண்டிருந்தவர்கள் அந்த பெண்களை காதலிப்பதாக சொல்லி அப்புறம் மதம் மாற்றி ஐஎஸ்ஐஎஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டாங்க இல்லையா? அப்ப அந்த நான் அந்த பழக்கத்திற்கு என்னதான் மரியாதை? அப்ப நாம எந்த சந்தேகமும் இல்லாமல் எந்த வன்மமும் இல்லாமல் நம்ம அவங்களோட பழகும் போது அந்த அந்த ஒரு விஷயத்தை அவங்க காப்பாத்தணும் இல்லையா? அவர்கள் மேல இருக்கும் அந்த நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. இதேதான் திருப்பி நான் சொல்ல முடியும். நான் ஒரு இந்துவாக ஒரு இஸ்லாமிய வீட்டில் பழகும் போது அவர்களை நம்பிக்கைக்குரியவளாகத்தான் நான் இருக்க முடியும். அதேதான் அவங்களுக்கும் திருப்பி. அப்படி நம்பி நம்ம வந்து ஒரு இந்த பெண் மாட்டியதாலேயே நம்ம இஸ்லாமியர்களை எல்லாத்தையும் புறக்கணிச்சிடலாமா? எனக்கு அவர்களுடைய நட்பே வேண்டாம்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்ல.
இப்போ இந்த பஹல்காம் விஷயம் நடந்தப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய அட்டாக் நம்ம திரும்ப கொடுக்க போறோன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே அங்க கிரியேட் ஆச்சு. நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றத ஒண்ணு பண்ணோம். அண்ட் இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமே வந்து எதுவுமே இங்க இருந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் பெருசாக வந்து இன்னும் இல்ல, ரொம்ப சப்டலா போகுது அப்படின்ற மாதிரியான விஷயம்.
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அது வெளிநாட்டுல வெளியே அந்நிய அண்டை நாடுகள்ல இருந்து உள்ள வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆஹ் தற்கொலைப்படை தா அது வந்து தாக்குதலாகவே இருந்தது. இங்க வந்து அப்படி இல்ல. இது வந்து ஆக்சுவலா இந்த நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கிலோ வெடிப்பொருட்கள் எல்லாம் கைப்பற்றி இருக்கிறாங்க.
பல இடங்கள்ல இந்த ஒரு மாசத்துல நம்முடைய பாதுகாப்பு படை வந்து நிறைய இடங்கள்ல கைப்பற்றி இருக்கு. அது வெடிப்பொருட்களா இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், துப்பாக்கியா இருக்கட்டும், எல்லாத்தையும் கைப்பற்றிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நாம தப்பிச்சு இன்னைக்கு வந்து இந்த இந்தியாவில பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான வெடிகுண்டு விபத்துகள் நடப்பாகாம இருப்பதற்கு முழு காரணம் நம்மளுடைய பாதுகாப்பு படை. ஆனா என்ன ஆச்சுன்னா துரதிருஷ்டவசமா இந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்து தவறுதலாக நடந்து விட்டது அப்படிதான் சொல்ல முடியும். பல இடங்கள்ல நம்ம காப்பாற்றப்பட்டிருந்தாலும் ஒரு இடத்துல அது நமக்கு வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
அண்ட் முக்கியமாக டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறமா வந்து எழுந்திருக்கு. அதாவது டிசம்பர் சிக்ஸ் அப்படின்றது பாபர் மஸ்ஜித் வந்து இடிக்கப்பட்ட நாள். சோ அன்னைக்குதான் வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படி ஒரு விஷயம். பொதுவாகவே டிசம்பர் சிக்ஸ்ன்றப்போ பாதுகாப்பு அதிகமாக தான் இருக்கும். அங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல இருந்து எல்லா இடத்துலயும் ரயில் ஸ்டேஷனா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் எல்லா இடத்துலயும் பாதுகாப்பு இருக்கும். இப்ப டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு மிஷனை வந்து அவங்க கையில எடுத்திருக்காங்க. அது அதோடைய ஒர்க் போயிட்டு இருக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லப்படும் போது அன்னை அந்த நாளை வந்து எப்படி எதிர்கொள்றாங்க?
ஏதோ ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராகி இருக்கிறது ஒரு பெரிய கூட்டம், அது நல்லா தெரியுது. அது குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அது வெளிநாட்டு சக்திகளின் உதவியோட உள்நாட்டுல இருக்கிற சக்திகளும் தான். இங்க இருக்கிற தீவிரவாத கூட்டம் தான் இதை பண்ணிருக்கு. வெளியில இருந்து வந்து பண்ணா தெரிஞ்சு போயிடும். ஆனா உள்நாட்டுல இருக்கிறவங்க பண்ணும்போது நீங்க எவ்வளவுதான் அவங்கள சந்தேகப்பட முடியும்? இன்னைக்கு கேக்குறாங்க தீவிரவாதினா முஸ்லீம்னு எங்களுக்கு முத்திர குத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்களே. ஆனால் எவ்வளவு நல்ல இஸ்லாமியர்கள் இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. இந்த தேசத்திற்காக வந்து உயிர் கொடுத்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு இருக்கும் இஸ்லாமியர்களில் பல பேர் வந்து மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். நான் இன்னும் அவங்கள பார்த்தா இன்னும் பரிதாபமா கூட இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களை யார் யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிறவங்க. ஆனா அவங்க ஏதாவது அவங்க வீட்டுல இருந்து இந்த மாதிரி சாவுகள் நிகழ்கிறதா? நீங்க உங்க வாழ்க்கையை இழக்கிறீங்க, நீங்க உங்க குடும்பத்தை, இந்த ஒரு தந்தை ஆஹ் தீ வச்சு செத்துட்டு போயிட்டார் காஷ்மீர்ல, தன் மகனை வந்து விசாரிக்க கூட்டு போனதுனால இறந்து போயிட்டாருன்னு செய்திகள் வருது. எதற்கு இந்த நிலைமை? ஏன் இந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி மூளை சலவைக்கு ஆளாகிறார்கள் என்பதை எல்லா முஸ்லிம் பெரியவர்களும் யோசிக்க வேண்டும். அந்தந்த மசூதிகளும் ஜமாத்துகளும் இந்த மாதிரி குழந்தைகளை, இந்த மாதிரி இளைஞர்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணும். நாம ஒரு தேசத்தில் இருக்கிறோம், இந்த தேசத்தின் மண்ணில் பிறந்த மைந்தர்கள் என்றால் இந்த மண்ணிற்கு தான் நாம மரியாதை கொடுக்க வேண்டுமே தவிர வெளியில இருக்கிறவங்களுக்கு அல்ல. மதத்துக்காக வந்து கொல்லணும்னு நினைச்சா எல்லாரும் எல்லாரும் அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான். இங்க மனிதனால் உருவாக்கப்பட்டது தானே மதம். எந்த போதகரும் சரி மத குருமார்களும் சரி அவங்க எல்லாம் வந்து மதம்னு சொல்லி இங்க பரப்பல, நாமளா உருவாக்கிக்கிட்டோம். ஆனா அந்த மதத்தின் பேரில் அடித்துக் கொள்வது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்றைக்கு உலகம் முழுவதும் நடக்கும் சண்டைக்கு மிகப்பெரிய காரணமாக மதம் இருக்கிறது. அது வந்து நம்ம ஆஹ் கண்டிப்பாக அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் அதை சரி பண்ண முடியும். நீங்களோ நானோ வெளி மதத்தினர் போய் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது. உங்கள் மதத்தை நீங்கள் தான் சரி பண்ண வேண்டும். ஏனால் இந்து மதத்தில் நமக்கே வந்து பாத்தீங்கன்னா சில மத குருமார்கள் தவறு செய்தாலும் சாமியார் செஞ்சாலும் நம்ம வந்து சண்டை போடுறோம். அவங்கள வந்து பொது வெளியில வச்சு அவங்களுடைய உண்மை முகத்தை காட்டுறோம். அந்த வேலையை அவர்கள் செய்ய வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் இளைஞர்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த மதத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இருக்கிறதே தவிர நமக்கு கிடையாது. நாம நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கணும். இந்த அரசிடம் எதிர்பார்ப்பது நம்மளை பாதுகாக்க நம்மளை பாதுகாக்க வேண்டும். தீவிரவாதிகளிடம் வந்து நம் உயிரை வந்து அவர்கள் பாதுகாக்க வேண்டும். இவ்வளவுதான் நாம பேச முடியும். அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த முயற்சியை எடுக்காட்டி கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாகணும். தீவிரவாதத்தை எடுத்தவர்கள் தீவிரவாதத்தால் தான் அழிவார்கள். இதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை சொல்வதற்கு எனக்கு.
இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பீகார்ல தேர்தல் நடந்து four hundred plus sorry two nought two அப்படின்ற சீட்ஸை வந்து பீகார்ல வந்து என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதன் பிறகு வந்து சொல்லப்படும் கூற்று என்னவென்றால், எஸ்ஐஆர் நடந்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய கூட்டணி என்டிஏ இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கு அப்படின்னா எஸ்ஐஆர்ல நடந்த அந்த குளறுபடினாலதான் அவங்க ஜெயிச்சாங்க. சோ அதே தான் வந்து திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக அப்ளை பண்ண போகுது அப்படின்னு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க.
எஸ்ஐஆர் குளறுபடின்னு எந்த கோர்ட்ல போய் யார் சொன்னா? எந்த பொதுமக்கள் வந்து முன் வந்து இந்த குற்றச்சாட்டை வைத்தார்கள்? இல்ல வந்து கோர்ட்டுக்கு போனாங்க? எது சொன்னாலும் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பிஐஎல்ல போட்டுட்டு கோர்ட்ல போறவங்க தானே நம்ம மக்களும் மந்திரிகளும் ஆஹ் கட்சிக்காரர்களும். ஏன் இதை எதிர்த்து போய் நீங்க கோர்ட்டுக்கே போகல? யாருமே போகலையே. இன்னும் சொல்ல போனா ஒரு மாடல் ரிவிஷன் இது பீகார்ல நடந்தது. மிக தெளிவாகவும் அழகாகவும் ஒத்துழைப்போடும் ரொம்ப அக்யூரேட்டா நடந்திருக்கு. எந்த பிரச்சனையுமே அங்க இல்ல. யாரும் இதற்காக வந்து கோர்ட்டு படி ஏறவும் இல்லை, யாருக்கிட்டையும் புகாரும் கொடுக்கல. இவங்க எதிர்கட்சிகளா வந்து, ஏன்னா அவங்க தோக்குறதுக்கு ஒரு காரணம் வேணும், அதுக்கு எஸ்ஐஆர் சொல்றாங்க. அண்ட் எஸ்ஐஆர் வந்து இது வரைக்கும் எத்தனையோ முறை, இந்த பதினோராவது முறைன்னு நினைக்கிறேன், எத்தனையோ முறை நடந்திருக்கு. இது திருப்பி நடக்குது. ஆனா அவங்களுக்கு
ஆனா அதுலயும் வந்து திருமாவளவன் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் நடந்துச்சு அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல வந்து அதனுடைய வழக்குல வந்து இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆர் வந்து பண்ணோன்ற ப்ரூஃப வந்து சுப்ரீம் கோர்ட் கேக்குறாங்க, இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வைக்கலன்ற குற்றச்சாட்டு திருமாவளவன் வைக்கிறார்.
அவர் திருமாவளவன் வைப்பார். ஆனா அதே சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து எஸ்ஐஆர் நடத்துங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து கொடுத்திருக்காங்க, பெர்மிஷனும் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
இவங்க வந்து கோர்ட்ல நடக்க வேண்டியதானே? அதெல்லாம் கிடையவே கிடையாது. பீகார்ல கரெக்டா எஸ்ஐஆர் நடந்தது. அதனால்தான் வந்து ஒழுங்காக வாக்குகள் பதிவாகியன. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து யாரும் வந்து புகாரே வரலங்க, எந்த புகாரும் இல்ல, மறு வாக்குப்பதிவு இல்ல, எதுவுமே கிடையாது. தெளிவாக அழகாகவும் நடந்தது. இப்ப அடுத்தது வந்து ஒரு பன்னெண்டு ஸ்டேட்டுக்கு இப்ப நடக்க போகுது. இத டிசம்பர் நாலுக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வாக்காளர்களை வந்து சரி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை சரி பண்ணா நல்லது தானே உங்களுக்கு? எதுக்கு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அது ரொம்ப மோசமா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த படிவத்தை நிரப்ப முடியலன்றாங்க.
படிவ
அப்ப நீங்க ஒரு ஹோம் லோன் வாங்கணும்னா படிவத்தை நிரப்பித்தானே ஆகணும். எல்ஐசிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு படிவம் நிரப்பணும். ஒரு ப கல்வி, அதாவது பீகாரை வந்து என்ன சொல்றீங்க, கல்வி அறிவு இல்லாத மாநிலம் அப்படின்னு பீகாரிகள்னு கேவலமா பேசுறீங்க. ஆனா அங்க வந்து நம்மளை விட அதிகம், அங்க கிட்டத்தட்ட எட்டு கோடி வாக்காளர்கள் என்னமோ இருக்கிறாங்க. அங்க பதிமூணு கோடி மக்கள் தொகை உள்ள அந்த மாநிலத்தில் ஈஸியா பண்ணிட்டு போயிட்டாங்களே. அப்ப நீங்க படிச்சவங்க ஆறு கோடி வாக்காளர் தான் இருக்கிறவங்க, உங்க அதை பண்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? படித்த கல்வி அறிவு உள்ள மாநிலத்தில் ஒரு படிவத்தை கூட நம்மளால வந்து பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் என்ன கல்வி அறிவை நாம் இங்கே பெற்று இருக்கிறோம்?
இல்ல, பாஜக வந்து அவங்களுக்கு தேவையான ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கும் ஓட்டர்ஸை வச்சுட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டா யார் ஓட்டு போடுவாங்கன்ற களம் தெரியும் இல்லையா? சோ அங்க இருக்க அவங்களுக்கு தேவையில்லாத நான் ஓட்டர்ஸ் வெளில தூக்குறதுக்கு தான் பாஜக இந்த சதி திட்டம் பண்றாங்க.
தமிழக அரசு தானே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாம என்ன நடக்க போகுது? இதே பிஎல்ஓ பிஎல்எஸ் எல்லாம் நீங்க கொடுத்த ஆட்கள் தானே.
எலெக்ஷன் கமிஷன் ஏன்னா நார்த் இந்தியால இருந்தா கூட்டு வந்திருக்காங்க இல்லையே, இங்கே இருக்கும் அரசு ஊழியர்களை தானே இதுல ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாம என்ன நடக்கும்? ஒரு பிஎல்ஓ கூட இன்னைக்கு வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணல, மத்திய அரசு உள்ள வந்து பண்ணுதுன்னு சொல்ல போனா திமுக மேலதான் கம்ப்ளைண்டா வருது, இவங்க ஓடி வந்து ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. மத்தபடி மத்திய அரசு எதுவும் குளறுபடிகள் செய்யல. அப்படி செஞ்சா உங்களுக்கு எப்படி தெரியாம உங்க சட்டம் ஒழுங்கு எல்லாம் உங்க கையில இருக்கும் போது இந்த எஸ்ஐஆரை இவங்க தான் நடத்துறாங்க. அங்க வந்து தேர்தல் கமிஷன் இதை வழி நடத்துகிறதே தவிர இறங்கி செய்வதெல்லாம் இந்த மாநில அரசு தான். அப்ப உங்களுக்கு தெரியாம எதுவுமே இங்க நடக்காமல் இருக்க போவதில்லை. அதை எதிர்த்து பேசுறத நினைச்சா நமக்கு சிரிப்பு வருது. நான் திருப்பி அதை தான் சொல்றேன், ஒரு பீகார் என்னும் மாநிலத்தில் நடந்த ஒரு எஸ்ஐஆர் ஏன் இங்க நடக்க முடியலன்னு நீங்க சொல்றீங்கன்னு தெரியல. இப்ப மத்த மாநிலங்கள்லயும் நடக்க போகுது, அங்க யாரும் இந்த பிரச்சனையை ஆக்கல. தமிழகத்தில் மட்டும்தான் விஜயில இருந்து எல்லாரும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பேசுறோம். உங்களுக்கு அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. ஒன்று. இரண்டாவது, அடுத்த தேர்தல்ல தோத்துவோன்ற பயம் வந்துருச்சு. அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு எஸ்ஐஆர் ஒரு துணையாக கொண்டு வருகிறார்கள்.
இல்ல, விஜய் அவர்கள் கேக்குறதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, அவர் இன்னொரு விஷயம் கேக்குறாரு. இப்போ இறந்தவங்க இருக்காங்க, புதுசா வரவங்க இருக்காங்க, அவங்கள நீங்க வந்து விசாரிங்க, இறந்துட்டாங்களா என்னன்னு பாக்கலாம், இல்ல புதுசா வர வாக்காளர் சேர்க்கலாம். இருக்கிற வாக்காளருக்கு மீண்டும் ஒரு சிரமம் கொடுக்கிற மாதிரி எதுக்கு இந்த விஷயத்தை இது பண்ணணும்?
இல்ல, அவருக்கு புரியாம பேசுறாருன்னு நினைக்கிறேன். நான் இப்ப வாக்காளர் ஏற்கனவே இருந்தால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் நீங்க ஆன்லைன்ல போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களோட நீங்க கொடுத்துட்டாலே அது முடிஞ்சு போயிடும். நீங்க ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஃபில் பண்ணிட்டேன்னு நீங்க சொன்னாலே போயிடும். அதனால வந்து நிறைய அது போக பிஎல்ஏஸ் வந்து மூன்று முறை உங்க வீட்டுக்கு வராங்க, உங்க கூட உட்காந்து.
ஆமா, அதுவும் கேக்குறாரு, நீங்க வரும்போதெல்லாம் நாங்க வீட்டுல உட்கார முடியுமா, எங்களுக்கு வேலைக்கு போக வேணாம்.
இல்லாட்டி உங்க ஃபார்மை கொடுத்துட்டு போங்க, நீங்க எப்ப முடியுதோ கொண்டு வந்து திருப்பியும் கொடுக்கலாம். அந்த அந்த பூத்துல வந்து போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வசதியும் செய்தாச்சு. இவ்வளவு வசதிகள் செய்தும் நீங்க முடியாது முடியாதுன்னு சொல்றது தவறான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரேஷன் வாங்க நம்ம கியூல நிக்கிறோமா? எப்படி இருந்தாலும் ரேஷன் கார்டை பதியறதுக்கு முன்னாடி போய் நிக்கிறோம்ல, ஏன்னா ரேஷன் கார்டு வேணும் நமக்கு, அந்த பொருட்கள் வேண்டும். உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதை வாங்குறதுக்கு நீங்க அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு ஃபார்ம் ஃபில் அப் பண்ணி வாங்கலையா? எத்தனை தடவை வந்து இதே தமிழக அரசின் மேல் குற்றச்சாட்டுகள் வந்தது, நிறைய பேர் விடுபட்டுட்டாங்க விடுபட்டுட்டாங்கன்னு. நீங்க திருப்பி அதை ஃபில் பண்ணி ஆயிரம் ரூபாயை நீங்க கையில காசு கொடுக்கலையா? எது வேண்டும் என்றாலும் ஒரு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்துதான் நீங்க அதை வாங்க முடியும். அதேதான் உங்கள் வாக்குரிமையும் நீங்க அப்படித்தான் பெற முடியும். அந்த வாக்குரிமை என்பது மிக ஜனநாயகத்தில் மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி நான் இருக்கேன், என்னோட வாக்கு வந்து உண்மையானதுன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்க முடியும்? அதை செய்வதே வந்து என்னமோ தவறான ஒரு விஷயம் மாதிரி விஜய் எல்லாம் சொல்றதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. நாளைக்கு விஜய் பேர்ல இன்னொருத்தர் ஓட்டு போட்டா அப்ப என்ன? இதெல்லாம் நடந்திருக்கு முன்னாடி. இப்ப போலி வாக்குகள் வந்து ஓட்டுகள் போடுறதெல்லாம் எப்ப நான் எப்பயுமே நடக்கும். இந்த இவிஎம் வந்ததுல இருந்து தான் அதெல்லாம் நம்ம பண்ண முடியல. இன்னொன்னு வந்து ஜனநாயக நாட்டில் தேர் நம்முடைய தேர்தல் முறை என்பது உலகமே வியக்கக்கூடிய ஒரு தேர்தல் முறை. இதை உடைக்க வேண்டும் என்று பல நாடுகள் வந்து சதி பண்றாங்க. அதற்கு துணை போகக்கூடாது இங்க இருக்கிறவங்க. அது இந்த ஜனநாயக முறை உடைந்தால் தேசம் வந்து அவ்வளவுதான் காலியாகிவிடும். இந்திய தேசம் என்பது. அதுக்கப்புறம் நீங்க இன்னைக்கு பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல பாக்குறதுதான் நடக்கும். அதனால இந்த ஜனநாயக முறைக்கு இவங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தை வந்து கேலி செய்வதோ கேலி கேள்வி கேட்கதோ இல்ல வந்து தேர்தல் முறையை வந்து பற்றி விமர்சிப்பது, பொது வெளியில் வந்து மோசமாக விமர்சிப்பது நம் ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
இல்ல ஏன் இந்த விஷயம் வருது அப்படின்னா, இப்ப பீகார் தேர்தல் முடிஞ்சப்ப வந்து ஓகே என்டிஏவோட வெற்றின்ற ஒரு விஷயம் நூத்தி ஐம்பது நூத்தி அறுபதுன்ற மாதிரி எக்ஸிட் போல்ஸ் வந்துச்சு. ஆனா இவங்க இருநூறு இருநூத்தி ரெண்டுன்ற கணக்குல எடுக்கும் போதும், அதுவும் காங்கிரஸ்லாம் வந்து பத்தொன்பதுல இருந்தவங்க ஆறு சீட்டுக்கு வராங்க, ஆஹ் தேஜஸ்வி அவருடைய கட்சி பார்த்தோம் இருபத்தஞ்சு சீட்டுக்கு வருது. சோ இந்த குளறுபடி நடக்காம எப்படி இவ்வளவு பெரிய ஒரு இது நடக்கும் அப்படின்ற கேள்வி.
எக்ஸிட் போல்ன்றது தனியா நடத்துறவங்க தானே, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அது ஒண்ணும் வந்து அரசு நடத்துறதெல்லாம் கிடையாது. இல்ல அது வந்து எதுவும் என்னது தவறே நடக்காத மாதிரியான ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் உள்ளதா? அதெல்லாம் கிடையாது. எக்ஸிட் போல்
இல்ல எல்லாரும் கணித்த அந்த எக்ஸிட் போல்ல வந்து பிஹைண்ட் அப்படின்ற மாதிரி போயிருக்கு.
ஏற்கனவே போன எலெக்ஷன்லயுமே எக்ஸிட் போல்ல நடந்தது எதுவுமே நடக்கலங்க. அது மாதிரிதான் நடந்திருக்கு. காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்ன இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இங்க நாற்பது எம்பி இவங்க திமுக வாங்கி இருக்கிறாங்க. கேரளாவுல கம்யூனிஸ்ட் இருக்காங்க, கர்நாடகாவுல காங்கிரஸ் இருக்காங்க, ஆந்திராவுல நாயுடு இருக்கிறாரு, தெலுங்கானாவுல வேற ஒருத்தர் இருக்காரு. இப்ப எல்லாரும் இருக்கும்போது இங்கெல்லாம் மட்டும் எப்படி அது எந்த குளறுபடியும் நடக்கலையா? இங்கெல்லாம் மட்டும் எப்படி ஜெயிச்சிங்க? ஆனா இன்னொன்னு, நான் இது வந்து இதுல ஓவைசி சொன்னதான் சொல்றேன். அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்காருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம தேர்தல் முறையையும் தேர்தல் ஆணையத்தையும் குறை சொல்வது தவறுன்னு அவரே சொல்லியிருக்காரு. அவரே அவர் ஒரு சிறந்த ஜனநாயகவாதி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? இவங்க தோத்துருவோன்ற பயம்தான் அவருக்கு. ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு அவர் ஜெயிச்ச சந்தோஷத்துல சொல்லிட்டு இருக்கிறாரு. இவங்க தோத்த தோத்துருவோன்ற பயத்துல இவங்க உளறிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியுது.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.